அன்பான மிதுன ராசி நேயர்களே, நம்ம எத்தனையோ இலக்குகளை பிளான் போட்டு வைக்கிறோம். அந்த இலக்கு ஒரு மனிதனுக்கு எளிமையா கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமா கிடைக்கும். ஏன், எப்படி கிடைக்கும்? இத்தனை கேள்வி வரும். எப்படி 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 கிடைக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இலக்கு எளிமையா கிடைக்குமா அப்படின்னு கிடைக்கும். ஏன்னா புத்திசாலித்தனத்தால தாங்க இலக்கை அடைய முடியும். எங்கள் மிதுன ராசிக்காரர்கள் புத்திசாலித்தனமானவர்கள். ஒரு பொறுமையின் சிகரம், பொறுமையின் சிகரம். நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு மதுரையில நக்கீரன் சொன்னார். நக்கீரன் யாருகிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு? சிவபெருமானுகிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. எதுக்க இருக்கிறது சிவன்னு தெரிந்தும் பேசுகிறான் பொறுமையோடுன்னா நக்கீரனுக்கு நிகர் யாருமே கிடையாது. பொறுமை அங்கதானங்க வேணும். நீங்க எல்லாம் இன்னைக்கு நினைச்சு பாருங்க, நம்ம யார்ட்டையாவது ஒருத்தவங்கள்ட்ட பேசுறோம் அப்படின்னும் போது யாராவது வார்த்தையை கொஞ்சம் உயர்த்தினாலே நாம என்ன பண்ணுவோம்? அவனை விட பயங்கரமா நம்ம உயர்ந்துருவோம். அந்த கோபத்திலேயே நாம என்ன பண்ணுவோம்? அவன் அமைதியாயிடுவான், நம்ம புகழ் அழிஞ்சிடும், பேர் அழிஞ்சிடும், கௌரவம் குறைஞ்சிடும். உண்டா இல்லையா? எத்தனை பேருக்கு இது நடந்திருக்கு சொல்லுங்க. ஆனா புத்திக்காரகன் அங்க இருக்கிறான், புதன் ஆட்சி பெற்றவர்கள். அதுவும் நல்ல கவனிங்க, மிதுன ராசியில உங்க ஜாதகத்துல புதன் அங்கேயே இருந்தாருன்னா நீங்க நான் சொல்ற டிப்ஸ்லயே உள்ள போங்க, அதுதான் உங்களுக்கு பெரிய பலம். உங்க பலத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும், அப்பதான் உங்களுக்கான இடத்தை நீங்க தேட முடியும். உங்க பலமே உங்களுக்கு தெரியலன்னா உங்களுக்கான இடம் கிடைக்காத. ஆனா நீங்க உங்க இடத்துலதான் இருப்பீங்க. அதுதான் மிதுன ராசி. ரொம்ப நாள் கழிச்சு பாப்பீங்க, சார் இந்த ஊர்ல தான் எனக்கு வேலையா, எனக்கு இவ்வளவு நாள் தெரியல சார், நான் தேடிக்கிட்டு இருந்தேன் சார். சார் இந்த ஊர்ல தான் எனக்கு பொண்ணு கிடைச்சிருக்கு. அட இவங்களெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியுங்க, அது எனக்கு தெரியலைங்களே, இவங்களெல்லாம் நான் பின்னாடி பார்த்துருக்குறேங்க, ஆனா இவ்வளவு நாள் எனக்கு தெரியலையே. இது மிதுன ராசி. அட இந்த ஊர்ல எனக்கு பையன் கிடைச்சிருக்காருங்க, இந்த ஊர்ல தான் எங்க மாப்பிள்ளை, எனக்கு இது தெரியலைங்களே. ஏன்னா இதுதான் மிதுன ராசி. இருக்கிற இடத்துல ஒரு ஔவையார் ஒரு பாட்டு பாடுவாங்கல்ல, KP Sundarambal, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் ஞானத்தங்கமி, இல்லையா? ஏதும் அறியாதவனை போல் ஞானத்தங்கமி.
அதாவது பழைய பாட்டு எல்லாம் நல்ல பாட்டுல நிறைய இருக்கு. அப்ப இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் அவர்கள் வீட்டிலேயே இருந்தால், மிதுனத்திலேயே இருந்தா உங்களுக்கு கூடுதலான வெற்றி கிடைக்கும். உங்களுக்கான இடத்தை நீங்கள் சீக்கிரம் தேட முடியும். உங்களுக்கான பாதையை நீங்கள் சீக்கிரம் வகுத்துக் கொள்ள முடியும். புதன் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான கிரகம். அதுலயும் கன்னி ராசியில உங்களுக்கு புதன் இருந்தா அந்த புதனோடு யார் கூட இருக்காங்கிறது ரொம்ப முக்கியம். அவங்களை வைத்து உங்களை எடையை போட்டுடலாம். உங்க லைஃப்ல அச்சீவ்மெண்ட் நம்பவே மாட்டீங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அரசாங்க வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அரசாங்க அதிகாரத்தில் வரக்கூடிய பவர் கிடைக்கும். அரசியல்ல மிகப்பெரிய சப்போர்ட்டான நபரா நீங்க வர முடியும். புத்திசாலித்தனமா நீங்க செயல்பட முடியும். அதாவது சவால்களை எப்படிங்க சந்திக்கணும்னு ஒருத்தர் என்கிட்ட கேட்டாரு. நீங்க மிதுனமான்னு கேட்டேன். ஆமாங்க, எப்படி சொல்றீங்கன்னாரு. இந்த கொஸ்டினை கேட்கறீங்க, அதுவே பெரிய விஷயம். ஐயோ சவாலா, என்னாலதான் முடியாது அப்படின்னு போறதை விட இந்த சவாலை எப்படி சமாளிக்கிறது அப்படி கேட்கறீங்க பாத்தீங்களா, எப்படி சந்திக்கணும் அப்படின்னு கேட்கறீங்க பாத்தீங்களா, இதுதான் நீங்க மிதுனம். ரைட், நான் கண்டுபிடிச்சிட்டேன். ரொம்ப சிம்பிள். மிதுனத்துடைய பலம் என்ன தெரியுமா? சாமர்த்தியம். சாமர்த்தியம் இதுதான் மிதுனத்துடைய பலம். அறிவு இருப்பவர்களுடைய பெரிய திறமை சாமர்த்தியம். சாமர்த்தியசாலிக்கு பேர் தாங்க அறிவாளி. அதாவது ஒரு புயல் வருது, இல்ல ஒரு பெரிய இயற்கை பேரழிவு வருது, என்ன பண்றதுன்னே தெரியல, அந்த இடத்துல ஒருத்தர் ஐடியா கொடுப்பாரு, அவங்க தான் அறிவாளி. அவ்வளவு பேர் நிக்கிறாங்க, 50 பேர் 100 பேர் நிக்கிற இடத்துல ஒருத்தர் ஐடியா கொடுப்பாரு. இது எந்த இடத்துல வந்ததுன்னா அவருடைய சாமர்த்தியத்துல அவர் கண்டுபிடிச்சதா இருக்கும். இதுதான் மிதுன ராசி. இப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு உங்களுக்கான இடத்தை நீங்க எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, உங்க பக்கத்திலேயே தான் எல்லாமே இருக்கும். நீங்க வாட்ச் பண்ணணும். நீங்க வாட்ச் பண்ணணும். நீங்க ஒருத்தர் வீடு கட்டவே முடியாதுன்னு தவிச்சாரு, கடைசியில் சொந்த வீடுல சொந்த ஊர்ல வீடு கட்டினாரு. ஒருத்தர் லைஃப்ல வந்து எனக்கு வேலையே கிடைக்கலைங்க, எனக்கு வந்து இந்த அரசாங்க வேலை கிடைச்சது. ஒன்னே ஒண்ணுதான், மிதுன ராசிக்காரர்கள் பெரிய மனிதர்கள் சப்போர்ட் அவர்களுக்கு வேண்டும். உங்களோட டைப், உங்களுடைய லீடிங் அத்தாரிட்டி யாருன்னா பெரிய ஆட்கள் யாராவது பக்கத்துல இருக்கணும். பெரிய மனிதர்களோட பழக்க வழக்கங்களை மிதுன ராசிக்காரர்கள் அப்படியே புடிச்சு போயிட்டே இருக்கணும். மிதுனத்துக்கு மட்டும் அது கிடைக்கும். பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் உங்களோட பழகுவார்கள். அந்த ஜாம்பவான்களை சாதாரணமா நினைச்சிடக்கூடாது, அவங்களோட கான்டாக்ட்ல இருந்துகிட்டே இருக்கணும்.
இன்னைக்கு ஒரு பஸ்ல போயிட்டு இருக்கிறோம் சார், பக்கத்துல ஒரு பெரிய மனிதர் உட்கார்ந்து பேசிட்டு வர்றாரு, அவர் போன்ல அவர் பேசிட்டு வர்றாரு. ஆனா இவர் யாரோ ஒருத்தவர் மட்டும் நமக்கு தெரியுது. அப்புறம் நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கும். நீங்க உங்களை பார்த்துருக்கேன் சார். சந்தோஷம் சார், எப்படி இருக்கீங்க? அப்புறம் அப்படியே ஒரு அன்பான விசாரிப்பு. அன்பு தானங்க வாழ்க்கை. அன்புல எல்லாருமே மயங்கிடுவாங்கல்ல. அந்த டிராவல் போனதே தெரியல. பஸ்ஸை விட்டு இறங்கி ரெண்டு பேரும் ஒரு தேநீர் கடையில டீ சாப்பிடுறோம். அப்ப திரும்பி விடை பெறக்கூடிய நேரம் வரும்போது என்னை எப்ப வந்தாலும் நீங்க பாருங்க, நான் வந்து நீங்க எப்ப வந்தாலும் நீங்க என்னை பாருங்க. இந்த நட்பு தொடருது. இதுக்கு நமக்கு புரியல, இது என்னதுக்கு இந்த நட்பு? பஸ்ல வந்தோம், பேசணும், பிரிஞ்சிட்டோம், முடிஞ்சிச்சு. இந்த ஆள் ஏன் நம்ம சந்திச்சோம் நமக்கு தெரியாது. ஆனா இந்த புத்தியில சப்கான்சியஸ் மைண்ட்ல இந்த ஆள் பின்னாடி போய் உட்கார்ந்துருக்காரு, நம்மளுடைய பின்முனையில இருக்கார். இது எதுக்கு ஆண்டவன் கொடுத்தான் தெரியுமா? நாளைக்கு ஒரு மிகப்பெரிய சங்கடம் வரும் பொழுது இந்த ஆள் நமக்கு உதவி பண்ண போறான். இது நமக்கு அன்னைக்கு தெரியாது. மிகப்பெரிய சங்கடம் வரும் பொழுது இந்த ஆள் உதவி பண்றான். ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு முக்கியமான விஷயத்துக்காக ஒரு நபரை போய் சேர்க்க வேண்டிய கட்டாயம், சேர்த்துட்டு தவிக்கிறோம். அந்த இடத்துல நமக்கு சரியான ஒரு அரவணைப்பு இல்லை. அப்ப அந்த மனிதர் அங்க வராரு. நீங்க நீங்க சந்திப்பாங்கல்ல, இந்த ரெண்டு பேர் சந்தித்தார்கள். அது மாதிரி நான் தான் சார், எப்படி இருக்கீங்க? என்னாச்சு, ஏன் இங்க நிக்கிறீங்க? இல்ல இது மாதிரி இது மாதிரி ஆயிடுச்சு. என்னங்க நீங்க இதோ வராங்க. அப்பதான் தெரியுது கடவுள் என்ன பெரிய புத்திசாலி, அவன் எவ்வளவு பெரிய ஐடியா கொடுத்துருக்கிறான். இதே இந்த பயணத்தை அப்படியே பேக்ல போவோம், ஃபார்வர்டு பேக்வேர்ட் போயிட்டு பஸ்ல போயிட்டு இருக்கும்போது அந்த ஆள் போன் பேசிட்டு வச்சுட்டு அப்படி படுத்துட்டாரு. இந்த ஆளை பார்த்துட்டு நம்மள இவன் ஒருத்தன் இடைஞ்சலா உட்காந்துருக்கான் பஸ்ல, இவன் வேற போனை பேசிட்டே வர்றான் அப்படின்னு இந்த பக்கத்துல உள்ளவர் நினைச்சிட்டு வர்றாரு. இப்படியே போதும், இந்த டிராவல் போகும்போது இவனை விட்டு முதல்ல கீழே இறங்கினா போதும் அப்படின்னு நினைச்சு அவர் இறங்குறாரு. ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுறாங்க. இதே நபர்கள் மீண்டும் அதே ஆஸ்பத்திரியில சந்திக்கிறாங்க. ஏதாவது உதவி கிடைக்குமா? வாழ்க்கை ரொம்ப குறைவான நேரத்துல இருக்கோங்க நம்மெல்லாம். பல காலங்கள் தூங்கி அழிச்சிடுறோம். ஜப்பான்காரன் முன்னேறான்றான், ஏன்டா நம்ம முன்னேற முடியலன்னா நம்ம தூங்கிக்கிட்டே சார் இருக்கிறோம். எப்ப பார்த்தாலும் டயர்டு, எப்ப பார்த்தாலும் தூக்கம். முதல்ல ஃபுட்டு நல்லா இருந்தது, கொஞ்சம் நல்லா இருந்தோம். அடுத்தது இயற்கை வளம் நல்லா இருந்தது, அதனால நல்லா இருந்தோம். இன்னைக்கு என்னைக்கு ஏசி வந்ததோ, என்னைக்கு செல்போன் வந்ததோ, என்னைக்கு இந்த அதாவது எல்இடி பல்பு வந்ததோ, அன்னைக்கே நம்ம வாழ்க்கை க்ளோஸ்.
நம்ம நம்மளாவே இல்ல. அப்ப இவ்வளதையும் தொடர்ந்து நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இப்ப மிதுன ராசிக்காரர்கள் இந்த இக்கட்டான பொசிஷன்ல வெற்றி பெறணும்னா ரொம்ப சிம்பிள். என்னன்னா, பெரிய மனிதர்களோட தொடர்புல கான்டாக்ட்ல இருந்துகிட்டே இருக்கணும். உங்களை யாரு சந்திக்கிறார்களோ அவர்களை மறந்து விடாதீர்கள், அவங்களோட கான்டாக்ட் கொண்டு போங்க. இதுதான் உங்களுக்கான இடத்தை தேடுவதற்கு நல்ல வாய்ப்பு. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சார், நானும் ஓப்பனா கேட்பேன், உங்க ஊர்ல தாசில்தார்னு இருப்பார், வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீசர்னு இருப்பார். இவங்களுடைய போன் நம்பர் உங்களுக்கு தெரியுமா? பிடபிள்யூடி ஆபீஸ் எங்க இருக்குன்னு தெரியுமா? கர்ணிக்கர் ஆபீஸ் எங்க இருக்குன்னு தெரியுமா? எம்எல்ஏ உடைய ஆபீஸ் எங்க இருக்குன்னு தெரியுமா? யோசிச்சு பாருங்க, தெரியாது. 90% தெரியாது. ஆனா அதை விட ரஜினிகாந்த் நம்பர் எனக்கு தெரியும். கூகுள்ல போடுவான், அது ஒரு நம்பர் வரும், அது ஒரு நம்பர் இருக்காது. விஜய் வீடு அட்ரஸ் எனக்கு தெரியும். யோசிச்சு பாருங்க. நமக்கு ஒரு ஜாதி சான்றிதழ் எடுக்கணும்னாலும் சரி, இல்ல இன்கம் சர்டிபிகேட் எடுக்கணும்னாலும் சரி, விவோ ஆபீசரும் தாசில்தாரும் தான் நமக்கு தேவை. ஆனா விஜய் வச்சு என்ன பண்ண போறோம்? இல்ல வந்து இன்னைக்கு அவர் அரசியலுக்கு வந்துட்டார், அவரை பத்தி பேசக்கூடாது, நடிகரான விஜயை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். நீங்க அதுலயும் குழப்பிடக்கூடாது. நம்ம நடிகர் அந்த மாதிரி நாம தேவையில்லாத ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சு வச்சிருப்போம். ஆனா இன் டுடேல உள்ளவங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு என்ன கையிருப்பு, இந்த கையில என்ன தேவை இருக்கணும், இதை மிதுனம் கான்டாக்ட்ல கொண்டு போனாதான் உங்களுக்கான இடத்தை நீங்க தேட முடியும். உங்களுக்கான இடம் அங்கதான் இருக்கு. உங்க வாழ்க்கை ரொம்ப பிரகாசமா இருக்கும். ஏன்னா புதன் அந்த அளவுக்கு விவேகமான கிரகம். உங்களுடைய பவரை வந்து மிகப்பெரிய அளவுல உங்களை புரிஞ்சிக்க முடியாத ஆட்களாக உங்களை வெளி உலகத்துக்கு காட்டுவார் புதன். உங்களை பார்த்த சில பேர் வில்லனாவே பார்ப்பாங்க. ஆனா உங்கள்கிட்ட இருக்கிற நல்ல மனசு அவங்களுக்கு புரியாது. ஆனா நீங்க செயல்ல காட்டுவீங்க, உங்கள்கிட்ட அப்படியே சரண்டராகி கிடப்பாங்க. நீங்க நிறைய பேருக்கு உதவி பண்ணக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு இடம் இல்லையா? இருக்கு. நீங்க செய்ய வேண்டியது உங்களுக்கான இடத்துல நீங்க இடத்தை தேடணும், அவ்வளவுதான். பெரிய விஐபிகளோட கான்டாக்ட்ல நீங்க இருக்கணும். உங்களுடைய நாளுக்கு நாள் அப்டேட் நீங்க ஆகணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி எது தேவையோ அதெல்லாம் நம்மளுடைய கைப்பேட்ல, நம்மளுடைய செல்போன்ல நம்பர்ல வரணும். அதை விடுத்து தேவையில்லாததை பத்தி யோசிக்கவே வேண்டாம். வளர்ச்சியின் விதம் சீக்கிரமாக முன்னேறக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். ஆனா மூங்கிலை போன்று முன்னேறக்கூடியவர்கள். மூங்கில் மரம் பார்த்திருக்கீங்களா? கண்ணு வச்சீங்கன்னா சீக்கிரம் கிளம்பாது, பொறுமையா வரும், இப்படியே போயிட்டே இருக்கும். வருஷம் 1ஆகும், 2ஆகும், 3ஆகும், 4ஆகும், என்னங்க வச்ச அப்படியே நிக்குது. ஒரே வருஷத்துல அடி 10 அடி மேல ஏறிடும். ஒரே வருஷம் தான். அதான் மூங்கில்.
அப்போ மூங்கில் எப்படின்னா அஸ்திவாரத்தை சரியா போடும், பேக்ரவுண்ட கீழே சரியா இருக்கும். இதுதான் மிதுன ராசி. இதை நீங்க கேப்சர் பண்ணுங்க, உங்களுக்கான இடம் நிச்சயம் விரைவில் கிடைக்கும். இந்த உலகத்துல ஒரு அங்கீகாரத்தை பெறப்போகிறீங்க. ஆனா உலகத்தோடு நீங்க டைஅப்ல இருக்கணும். உங்களுக்கு இறைவன் இயற்கையாகவே கொடுப்பார் பெரிய மனிதர்களோட தொடர்பு. அதை நீங்க ஏற்படுத்திக்கிங்க, நல்லது நிச்சயம் நடக்கும். மகாவிஷ்ணு வழிபாடு அதிகமா பண்ணுங்க. புதனுடைய ஆட்சி பெற்றிருக்கிற மகாவிஷ்ணு சக்கரத்தாழ்வார்னு சொல்லுவாங்க. சக்கரத்தாழ்வார் நரசிம்மர்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. கம்பல்சரி நீங்க வந்து மிதுன ராசிக்காரர்கள் நரசிம்மரையும் சக்கரத்தாழ்வாரையும் வழிபாடு பண்ணணும். புதன்கிழமையில சக்கரத்தாழ்வாரையும் வியாழக்கிழமையில நரசிம்மரையும் வழிபாடு பண்ணுங்க. நம்புங்க, உங்களுக்கு அரணாக இருந்து உங்களை அழைத்து செல்வார்கள். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். தெய்வ பலம் பரிபூரணமா உண்டு. வாழ்க வளமுடன்.